அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 7ஆம் தேதி 2025, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 7 மாத காலகட்டத்துக்கு இந்த செவ்வாய் கிரகமும் கடகத்தில் இருக்க போகுது. அடுத்தது சனியும் ராகுவும் கிட்டத்தட்ட ரொம்ப க்ளோஸாக இணைய போகிறாங்க. எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பத்திலிருந்து சனி பகவான் மார்ச் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா மீனத்தை நோக்கி போயிடுவார். மீனத்திலிருந்து பூரட்டாதியிலிருந்து உத்திரட்டாதியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ராகு என்ட்ராயிடுவார். என்ட்ரானோடனே ரொம்ப க்ளோஸாக கிட்ட நெருங்கி போகிற டைமில் இந்த சனி ராகுவுடைய நெருக்கம் என்ன கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இதில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, மைனஸான விஷயங்கள் இருக்குது. மைனஸான விஷயங்களை ரொம்ப நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன பேசுகிறோமோ அந்த விஷயம் அதிகமாக வீரியமாயிடும். உலக அளவில் தாக்கங்கள், போர், ஒரு ஒரு விரக்தியான தன்மை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் நீசமானதும் சனி ராகு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதும். இந்த பேட்டர்ன் வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பேட்டர்ன் இணையுது. அதேமாதிரி செவ்வாய் 7 மாதம் வரைக்கும் காலம்லாம் ஒரு கட்டத்தில் இருந்துக்கிட்டு வக்கரமாகி பின்னோக்கி மிதுனமனைக்கு போகிறார். அப்போ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏற்படுதுன்னு பார்த்து அந்த தாக்கங்கள் வந்து உலக அளவில் வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றத்துக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பரிகாரங்கள் செய்யணும். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து இரவு தூங்கும்போது எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லதே நடக்கும் அப்படின்னு பாசிட்டிவான வார்த்தையை தான் நீங்கள் விதைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான போர் சம்மந்தமான நியூஸ் இதெல்லாம் பார்க்குறத தவிர்த்துக்கணும். ஏன்னா நெகட்டிவான விஷயங்களை பார்க்குறத தவிர்க்க தவிர்க்க ஒரு ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுறதோட சின்னதாக முடிஞ்சிடும். ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 கிலோமீட்டர் முடிஞ்சிடும். இல்லைன்னா 10,000 கிலோமீட்டர் வரைக்கும் சரௌண்டிங் சுற்றி நடக்கும்னா அதுக்கும் 10 கிலோமீட்டருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி இந்த தாக்கங்கள் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய எண்ணங்கள், பேசுகிற வார்த்தைகள் இது ரொம்ப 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 முக்கியம் அப்படின்றத நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த சனி ராகுவுடைய காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் யோகத்தெல்லாம் மீன லக்கணத்துக்கெல்லாம் கொடுக்கும். பெரிய லாபங்களை மீன லக்கணத்துக்கு கொடுக்கும், மேஷ லக்கணத்துக்கு கொடுக்கும், மேஷ ராசி கொடுக்கும், மீன ராசி கொடுக்கும், விருச்சிக ராசிக்கெல்லாம் பெரிய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ரிஷப ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல சனி வருதுன்றது அதிர்ஷ்டம். மீன ராசிக்கு பார்த்திங்கன்னா மீன லக்கணத்துக்கு மீன ராசிக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், வெளிநாட்டு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த மீனத்தில் தான் சுக்கிரன் உச்சபலமாக இருக்கும். சுக்கிரன்றது தான் அமெரிக்கா, நார்த் அமெரிக்கா சொல்லக்கூடிய அமெரிக்கா, கனடா போன்ற நார்த் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாகவே பெருசாகவே அமையறதுக்கான வாய்ப்பு, கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
அடுத்தது பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்து குலதெய்வத்தை நினைவு செய்வது, முன்னோர்கள் நினைவு செய்வது, பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு உணவளிப்பது, கோவில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி வைப்பது, மரம் செடி கொடிகளுக்கு சர்க்கரை கலந்த பச்சரிசி வைப்பது, இறை சார்ந்த விஷயங்களை அதிகமாக நினைவு செய்வது, இது போன்ற செயல்களை செய்யும் போது இதனுடைய தாக்கங்கள் முழுமையாக உங்களை விட்டு விலகி யோகமான ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரத்தை முழு மனதோடு செய்யும் போது நல்ல விதமான மாற்றங்கள் நிகழ்த்தி கொடுக்கும். அப்போ உலகளவில் இந்த தாக்கங்கள் இந்த 7 மாத காலகட்டம் ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சரி செய்து யோகமான நிலையில், பாசிட்டிவான நிலையில், உயர்வான வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புகள் இப்படி எல்லாமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு கிடைக்குவதற்கான வாய்ப்பு சூழ்நிலை அதிகமாகவே இருக்கும். மிகப்பெரிய ஒரு ஏற்றமும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்பட தொடர்ந்து மகாலட்சுமி வழிபட்டு இனிப்பு வகை உணவுகளை அன்னதானமாக கொடுங்கள். அது கொடுக்கும்போது மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். இது எல்லா இடங்களிலும் உள்ள மக்கள் செய்ய செய்ய என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, இந்த பதற்றமான ஒரு சூழ்நிலையோ எதிர்மறையான விஷயங்களோ எதுவும் நெருங்காது, எதுவும் ஏற்படாமல் முழுமையாக விடுபட்டு யோகமான வாழ்க்கைக்குள் செல்வதற்கான வாய்ப்பு சூழ்நிலை உண்டாக்கும். அடுத்தடுத்த காணொளிகள் ஜாதகம் சார்ந்த பதிவுகள், ராசி பலன், லக்கண பலன், தசாபுத்தி இதெல்லாம் போன்ற விஷயங்களை பற்றி காணொலியாக வெளியிடுவோம். நிச்சயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள், லைக் செய்யுங்கள். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல விஷயங்கள் மிக விரைவில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அடுத்தடுத்து ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பலன்களை நான் சொல்லப் போகிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.